Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழர்களின் உரிமைக்காக இந்தியா எப்போதும் ஆதரவே, யாழ் இந்திய துணை தூதுவர் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களும் நாமும் எப்போதும் ஒரே பக்கம்தான். தமிழர்களின் உரிமைக்காகவும் நலனுக்காகவும் கலாசாரத்துக்காகவும் என்றும் இந்தியா ஆதரவாக இருக்கும். வடக்கு கிழக்கு மக்களின் தேவைகளை அறிந்து செயற்படும் இந்தியா என்கின்ற சகோதரனின் கதவை எந்நேரமும் தமிழ் மக்கள் தட்டலாம் என்று யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற்றது. அதில் உரையாற்றும் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்தியா ராஜதந்திர உறவை தாண்டி வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடன் சகோதரனாக பயணித்து மக்களின் தேவைகளை அறிந்து உதவி செய்கின்றது. நாம் எடுத்த சில முடிவுகள் மாறுபாடான கருத்துக்களை தோற்றுவித்திருக்கலாம். இத்தகைய அசாதாரண சூழ்நிலைகளில் ஜார் நண்பன் ஜார் பகைவன் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களின் உரிமைக்காகவும் கலாசாரத்துக்காகவும் நலனுக்காகவும் நாம் என்றும் ஆதரவாக இருப்போம். நாம் உங்களின் சகோதரர்கள். எனவே உங்களுக்கு எதிரான தவறான எண்ணங்களோடு உங்கள் சகோதரன் உள்ளான் என்று ஒருபோதும் ஒரு நொடியேனும் நம்பாதீர்கள். நீங்களும் நாங்களும் ஒரே பக்கத்தில் தான் உள்ளோம். வடக்கு கிழக்கு மக்களின் பாதுகாவலனாகவும் சிறந்த நண்பனாகவும் நாம் என்றும் இருப்போம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவே இலங்கையின் நண்பன், மூன்றாம் தரப்பு அழுத்தத்துக்கு பணிந்துவிடக்கூடாது இலங்கை, குடியரசு தின செய்தியில் இந்திய பதில் தூதுவர் சூசகம். இலங்கையின் நம்பகத்தன்மை மிக்க நண்பன் என்பதை இந்தியா மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது. ஒப்பிட முடியாத தன்னிச்சையுடன் மூன்றாம் தரப்பின் அழுத்தங்களால் பாதிக்கப்படாமல் நாம் ஒருவரை ஒருவர் ஆதரிக்க வேண்டும். இவ்வாறு இலங்கைக்கான இந்திய பதில் தூதுவர் சத்யாஞ்சல் பாண்டே தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின செய்தியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நமது கதைகள் பின்னி பிணைந்துள்ளன. நம் எதிர்காலம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டது. இலங்கை இந்தியாவின் ஒரு முக்கியமான பங்காளியாக உள்ளது. இந்தியாவும் இலங்கையும் சக ஜனநாயக நாடுகள் மாத்திரமல்ல, நாங்கள் நமது பன்முகத்தன்மை மற்றும் முனைப்புடைமை ஆகியவற்றையும் பகிர்ந்து கொள்கின்றோம். நாங்கள் நாகரிகமிக்க சகாக்கள். எங்கள் வரலாறு, மொழி, மதம், நெறிமுறைகளை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் பல்கலை வகுப்பு தடை நீக்க சர்ச்சை, பதவியை உதறினார் கலைப்பீடாதிபதி, உண்மையை வெளிப்படுத்துக, உடனடி நடவடிக்கை எடுக்குக. வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருந்த மாணவர்கள் சிலரின் வகுப்பு தடையை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மூதவை நீக்கியுள்ள நிலையில் இந்த தீர்மானத்துக்கு அதிருப்தி தெரிவித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் பீடாதிபதி பதவியிலிருந்து விலகும் கடிதத்தை பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் கையளித்துள்ளார். கலைப்பீட மாணவர்கள் சிலருக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருந்ததை அடுத்து மாணவர்கள் பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்படுகின்றனர் என்று தெரிவித்து பல்கலைக்கழக மாணவர்கள் சிலர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பித்திருந்தனர். அதையடுத்து நேற்று பல்கலைக்கழக மூதவை கூடி இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்தது. மாணவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த வகுப்பு தடையை நீக்குவதற்கு மூதவை தீர்மானித்தது. இந்த நிலையில் வகுப்பு தடை ஏன் அந்த மாணவர்களுக்கு விதிக்கப்பட்டது என்ற உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் வகுப்பு தடை விடயத்தில் இருந்த உண்மையை திரிவுபடுத்தி மாணவர்களை தவறாக வழிநடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலை பீடாதிபதி ரகுராம் மூதவையின் முடிவுக்கு அதிருப்தி தெரிவித்து பீடாதிபதி பதவியில் இருந்து விலகும் கடிதத்தை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் கையளித்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அவரது பதவி விலகலை துணைவேந்தர் இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என தெரிய வருகின்றது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கலை பீடாதிபதியாக மீண்டும் ரகுராம் நியமிக்கப்பட வேண்டும், இல்லையேல் சாத்வீக போராட்டம், யாழ் பல்கலை கலைப்பீட மாணவர் ஒன்றியம் அறிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி எந்த விடயத்துக்காக பாடுபட்டாரோ அந்த விடயத்துக்கான வெற்றியோடு மீளவும் பீடாதிபதியாக அவரே நியமிக்கப்பட வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. நேற்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் சோமபாலன் மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மீளவும் கலை பீடாதிபதியாக பேராசிரியர் ரகுராம் நியமிக்கப்படும் வரையில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சாத்வீக ரீதியான போராட்டத்தை முன்னெடுக்கும். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் சில மாணவர்கள் பரமேஸ்வரன் ஆலயம் பொங்குதமிழ் தூவி முன்பாக முச்சக்கர வண்டிகள் சகிதம் நின்று போதைப்பொருள் மற்றும் மதுபானம் நுகர்ந்து ஏனைய மாணவர்களுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டனர். இது கலை பீடாதிபதி சட்ட நிறைவேற்று அதிகாரி பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் அவதானிக்கப்பட்டது. அந்த மாணவர்கள் குழு உத்தியோகத்தர்களுடன் முரண்பட்டதுடன் பொதுமக்கள் மத்தியில் தகாத வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டனர் என்ற குற்றச்சாட்டில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு ஆரம்பகட்ட விசாரணை, இரண்டாம் கட்ட விசாரணை, ஒழுக்காற்று சபைக்குழு, அதைத் தொடர்ந்து பேரவை என்ற முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. ஒழுக்காற்று சபை அந்த மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கான தண்டனை வழங்கியிருந்தது. போதைப்பொருள் பாவனை, மதுபாவனை என்பன தினமும் இடம்பெற்று வந்ததன் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. மூதவை அதை கேள்விக்குட்படுத்தி பொது மன்னிப்பு வழங்கியுள்ளது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அங்கிருந்த கல்லாசனம் அகற்றப்பட்டமையை விமர்சித்தனாலேயே பழிவாங்கப்பட்டோம் என்று அந்த மாணவர்கள் கூறுகின்றனர். ஏன் கல்லாசனம் அகற்றப்பட்டமையை கேள்விக்குட்படுத்துவார்கள்? ஏன் அந்த கல்லாசனம் அகற்றப்பட்டது என்பதை ஆராய்ந்திருந்திருந்தால் இந்த ஊடக சந்திப்பு நடத்த வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது. பரமேஸ்வரா ஆலயத்துக்கு முன்பாக இருந்த கல்லாசனம் அகற்றப்பட்டமையால் மாணவர்கள் பலரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நான் எட்டு பேருக்கு மட்டும் கலைப்பீட மாணவ பிரதிநிதி அல்ல, மூவாயிரத்தி அஞ்சூறு மாணவர்களுக்கான தலைவராகவே நான் உள்ளேன். சகலரின் கருத்தையும் கேட்க வேண்டும், அவர்களின் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும். இந்த பின்னணியில் இந்த முறைப்பாடு தொடர்பான ஒழுக்காற்று குழுவின் முறைமைகளை கடந்து உண்ணாவிரதம் இருந்துவிட்டார்கள் என்பதற்காக வகுப்பு தடையை பல்கலைக்கழக மூதவை விடுத்திருப்பது எமக்கு கவலை தருகின்றது. மூதவையின் முடிவுக்காகவே காத்திருந்தோம். இனியும் மௌனம் காக்க முடியாது. இந்த மாணவ ஒழுக்காற்று விசாரணை நடுநிலையாக ஒழுங்குமுறைப்படி நடத்தப்பட வேண்டும். கலை பீடாதிபதி எந்த விடயத்துக்காக பாடுபட்டாரோ அந்த விடயத்துக்கான வெற்றியோடு மீண்டும் பீடாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும். பேராசிரியர் ரகுராம் மீண்டும் பீடாதிபதியாக நியமிக்கப்படும் வரையில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சாத்வீக போராட்டத்தை முன்னெடுக்கும். போராட்டம் தொடர்பான அறிவிப்பு உத்தியோகபூர்வமாக விரைவில் வெளியாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, விடுதலை புலிகள் மீளெழுச்சியா, அதை மஹிந்த தரப்பு கூற வேண்டும், புலிக்கதை கூறும் மஹிந்தவிடம் இயம்பியது அரசு, புலிகள் மீண்டும் எழுச்சியின் காரணத்தால் தமது பாதுகாப்புக்கு ஆபத்து என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தரப்பினர் தெரிவித்து வரும் நிலையில் மீண்டும் விடுதலை புலிகளின் எழுச்சி ஏற்படக்கூடும் என கருதினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அத்தகவல்களை நீதிமன்றம் ஊடாக நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என அரசாங்கம் கேட்டுள்ளது. ரத்து செய்யப்பட்ட தனது பாதுகாப்பு பிரிவை மீள வழங்குமாறு உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்த அடிப்படை உரிமை கோரல் மனு தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதுகாப்பினை அதிகரிக்க கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மீறல் வழக்கு நாட்டில் சிறந்த ஒரு வழக்காக அமையும். நாட்டின் பாதுகாப்பு சபை அறியாத நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் மீள் எழுச்சி குறித்த தகவல்கள் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினரிடம் இருந்தால் அவற்றை நீதிமன்றத்தின் ஊடாக நாட்டுக்கு வெளிப்படுத்துவதே சிறந்ததாகும். அவை தேசிய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக அமையும். புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு அறிக்கைகளின் அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு சபைக்கு அப்பாற்பட்ட தகவல்கள் அவர்களிடம் காணப்பட்டால் அதனை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அன்ரவின் ஆட்சியில் மீண்டும் விசாரணை, அனைத்து குற்றவாளிகளும் நீதியின் முன் நிறுத்தப்படுவர், அமைச்சர் ஆனந்த விஜயபால உறுதி. வசீம் தாஜுதீன் கொலை, லசந்த விக்ரமதுங்க கொலை மற்றும் ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை உட்பட கடந்த காலத்தில் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பான விசாரணைகளை அனுர அரசாங்கம் மீண்டும் ஆரம்பித்துள்ளது. குறித்த விசாரணைகள் எந்தவிதமான அரசியல் தலையீடுகளும் இன்றி மேற்கொள்ளப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நாட்டில் மிக மோசமான குற்றச்செயல்கள் நடந்துள்ளன. அவை விசாரணைகளின்றி அல்லது விசாரணைகள் முடிக்கப்படாமல் கைவிடப்பட்டுள்ளன. எனினும் அனுர அரசாங்கம் அது தொடர்பில் மௌனமாக இருக்க மாட்டாது. கடந்த காலத்தில் நடந்த கொலை சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்படும். இதில் சில விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் சில வழக்குகள் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மீனவர்களுக்கும் காப்பீட்டு திட்டம், மீனவர்களுக்கான காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதியமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். காலி பகுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து பிரதியமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இதற்காக ஒரு காப்பீட்டு நிறுவனம் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்திற்கு பின்னர் கடற்தொழிலாளருக்கு இந்த காப்பீட்டு திட்டத்தை செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய் பாதுகாவலர், அரசியலில் கிளம்பியது சர்ச்சை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய் பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு எம் ஏ சுமந்திரனுக்கு அனுர அரசாங்கம் இரண்டு மெய் பாதுகாவலர்களை நியமித்தமை தொடர்பில் அரசியல் வட்டாரங்களில் வாத பிரதிவாதங்கள் எழுந்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ள போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை அரசாங்கம் எதற்காக வழங்கியது என்ற விடயம் இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியல்வாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல், ஆராய்கிறது சட்டமா அதிபர் திணைக்களம். அரசியல்வாதிகள் உள்ளிட்ட சிலருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது குறித்து ஆராயப்பட்டு வருவதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சில சர்ச்சைக்குரிய சம்பவங்களுடன் அரசியல்வாதிகள் தொடர்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த அரசியல்வாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வது தொடர்பான காரணிகள் ஆராயப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் தொடர்பாக கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் சில குறைபாடுகள் காணப்படுவதால் அந்த விசாரணைகளை மீண்டும் முன்னெடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சட்டமா அதிபர் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முப்பதாயிரம் இளைஞர் யுவதிகளை அரசு சேவையில் இணைக்க திட்டம், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்படும் என்கிறார் ஜனாதிபதி. சம்பள அதிகரிப்பு, ஓய்வூதிய முரண்பாட்டுக்கு மூன்று வருடங்களுக்குள் தீர்வு. அரசு சேவைகளில் உள்ள முப்பதாயிரம் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தேவையான நிதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், அரச உத்தியோகத்தர்களுக்கு நியாயமான அடிப்படை சம்பள அதிகரிப்பை வழங்குதல் மற்றும் ஓய்வூதிய முரண்பாடுகளை மூன்று வருடங்களுக்குள் நிவர்த்தி செய்வதற்கான யோசனைகள் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படும். அரச சேவையை பிரஜைகளின் உரிமையாகவும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகவும் பலப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தற்போதைய அரசு சேவை தொடர்பில் குடிமக்கள் மத்தியில் காணப்படும் அதிருப்தியை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதன் ஊடாக பிரஜைகளுக்கு வினைத்திறனான சேவைகளை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஜூன் மாதத்துக்குள் பொதுச் சேவைக்கான துல்லியமான தரவு அமைப்பை நிறுவுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி, பொதுச் சேவைக்குள் தற்போதுள்ள தரவுகளின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க சிக்கலான தன்மையை சுட்டிக்காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜோசிதவுக்கு கைவிலங்கு போடாமல் தவிர்த்தது ஏன்? போலீஸ் பேச்சாளர் புத்திக மனதுங்க விளக்கம். யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்ட போது கைவிலங்கு போடப்படாமையினால் போலீசார் தவறு செய்து விட்டதாக கூற முடியாது என போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க கூறினார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கைது செய்யப்படும் ஒவ்வொரு சந்தேக நபருக்கும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியமில்லை என்றும், சந்தேக நபரின் நடத்தையை பொறுத்து அந்த நேரத்தில் பணியில் இருக்கும் போலீஸ் அதிகாரியே சந்தேக நபருக்கு கைவிலங்கு போடலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிப்பார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைப்பதல்ல எங்களின் நோக்கம், பிணை வழங்குவது குறித்து ஜனாதிபதி விளக்கம். கைது செய்யப்படும் சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்படுவது தொடர்பாக யாரும் கவலைப்பட வேண்டாம் என கூறியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சந்தேக நபர்களை விளக்கமறியல் வைப்பது அரசாங்கத்தின் நோக்கமல்ல, மாறாக அவர்களுக்கு எதிராக குற்றம் சாட்டுவது என்று தெரிவித்துள்ளார். கோமாகபவில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய அவர், குறித்த நபர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னர் உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்யுமாறு அரசாங்கம் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களுக்கு விரைவில் பிணை கிடைப்பதாக சிலர் கூறுகின்றனர். அதுதான் சட்டம். புலனாய்வாளர்கள் விசாரணை கூட்டத்தில் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தி விசாரணையை தொடரலாம். சந்தேக நபரை வழக்கு பதிவு செய்து தண்டிக்கலாம். எங்கள் நோக்கம் குற்றவாளிகளை வைத்திருப்பதல்ல. தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபர்கள் விசாரணைக்கு இடையூறு விளைவிக்காத பட்சத்தில் பொது சொத்து சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்றால் அவர்களுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக தமிழ் தேசிய கட்சிகளின் கூட்டம் ஒத்திவைப்பு. தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இயங்கும் கட்சிகளுக்கு இடையிலான சந்திப்பு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் நடைபெறவிருந்த சந்திப்பு மாற்றப்பட்டு இன்று நடைபெறவிருந்த நிலையில் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சந்திப்புக்கான அழைப்பு கடிதம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரால் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திடம் கையளிக்கப்பட்டது. கூட்டத்தில் பங்கேற்பதற்கு தமிழரசுக் கட்சி கால அவகாசம் கோரிய நிலையில் திகதி தீர்மானிக்கப்படாமல் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக செல்வம் அடைக்கலநாதன் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.